விருதுநகரில் மகளிர் உரிமை தொகை நிகழ்ச்சியில் அமைதி காண அமைச்சர்களை முற்றுகையிட்டு பெண்கள் கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் மகளிர் உரிமை தொகை விரிவாக்க திட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு பேரில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் விண்ணப்பம் எதற்காக நிராகரிக்கப்பட்டது என அமைச்சர்களிடம் கேள்வி எழுப்பினர். அத்துடன் மாலை ஏழு மணியை கடந்தும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் தங்கள் கிராமத்திற்கு பேருந்து வசதி இல்லை என கூறி பெண்கள் வெளியே செல்ல முயன்றனர். அதனால் அதற்கு அதிகாரிகள் செவி சாய்க்காமல் அவர்களை அரங்கில் உள்ளே வைத்து கதவுகளை அடைத்தனர். மேலும் காலையிலேயே அழைத்து புறப்பட்ட தங்களுக்கு முறையாக உணவு வழங்கவில்லை எனவும் பெண்கள் குற்றம் சாட்டினர்.
வர சொன்னாங்க உங்கள?
காலையில் பத்து மணி பத்து பதினோரு மணிக்கெல்லாம் தாலுகா ஆஃபீஸ் வந்துட்டு அருப்புக்கோட்டைக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு.
ஆ.
இன்னும் பஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு போகிறதுக்கு பத்து மணி ஆகுது. பத்து மணிக்கு பஸ் இல்லை. நாங்கள் என்ன செய்கிறது? அப்போ தாலுகா எங்கே?
திருவண்ணாமலையில் மகளிர் உரிமை தொகை வாங்க நீண்ட நேரம் காக்க வைக்கப்பட்டதால் ஏராளமான பெண்கள் அதிருப்தியுடன் திரும்பி சென்றனர். மாநகராட்சி அலுவலக கட்டடத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் ஏவாவேலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதற்காக நண்பகல் ஒரு மணிக்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தனியார் பள்ளி பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டனர். இந்நிலையில் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு ஐந்து மணி நேரத்திற்கு மேல் தாமதம் ஆனதால் அதுவரை பெண்கள் காக்க வைக்கப்பட்டனர். ஒரு கட்டத்தில் கடும் அதிருப்தி அடைந்த பெண்கள் நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு கூட்டம் கூட்டமாக வெளியேறினர். அத்துடன் தனியார் பள்ளி பேருந்துகள் மாணவர்களை அழைத்து செல்ல புறப்பட்டதால் நிகழ்ச்சிக்கு வந்த பெண்கள் வீடு திரும்ப முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகினர்.
குழந்தைங்கள
குழந்தைங்களாம் விட்டு வந்துட்டோம், போகிறோம் வீட்டுக்கு.
இப்போ நீங்கள் எதில் போகிறீங்க?
பஸ்ஸில் தான் போகணும்.
எந்த பஸ்? வந்த பஸ்லேயே போகிறீங்களா?
தனியார் பஸ்.
தனியார் பஸ்லையா? அப்போ வந்த பஸ்ஸு
தெரியலையே,
வந்த பஸ்ஸில் போகலையா?
லேட் ஆகும் போல இருக்குது,
வந்த பஸ்ஸில் போகலையா?
லேட் ஆகும் போல.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.